வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சனி பகவான் நட்சத்திர பெயர்ச்சி இந்த 3 ராசிக்காரர்களை கோடீஸ்வரராக மாற்றப்போகுது. அதுல உங்க ராசி இருக்கா பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு இன்னும் சில நாட்களில் முடியப் போகின்றது. புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியினரும் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடைபெறுகின்றது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பல முக்கியமான கிரகங்கள் அடுத்த ஆண்டு தங்கள் ராசிக்காரர்களை மாற்றுகின்றன. அதில் அனைவரும் எதிர்பார்க்கும் கிரக மாற்றங்கள் ஒன்றுதான் சனி பெயர்ச்சி. 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி கும்பம் ராசியிலிருந்து மீன ராசிக்குள் நுழைகிறார். ஆனால் அதற்கு முன்னதாகவே சனி அடுத்த வாரம் நட்சத்திர மாற்றத்திற்கு தயாராகி வருகிறது. டிசம்பர் 27ஆம் தேதி கர்ம பலன் தரும் சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைகிறார். சனி பகவான் ஒரு வருடம் ஒரு நட்சத்திரத்தில் வசிக்கிறார். ராசி மாற்றமாக இருந்தாலும் சரி, நட்சத்திர மாற்றமாக இருந்தாலும் சரி, சனி பகவானின் மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு சனியின் வருகையால் சில ராசிக்காரர்களுக்கு நன்மையும் சில ராசிக்காரர்களுக்கு தோஷத்தையும் பெறப்போகிறார்கள். இந்த வீடியோவில் எந்தெந்த நட்சத்திரங்களின் சனி பகவானின் நட்சத்திர மாற்றத்தால் பலனடைய போகும் ராசிக்காரர்கள் யார் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக மேசம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சனியின் நட்சத்திர மாற்றம் பல நன்மைகளை தரப்போகின்றது. வேலையில் இருக்கும் மேச ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் சாதகமான மாற்றங்கள் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கும். அவர்களின் மேலதிகாரிகளின் பாராட்டையும் அங்கீகாரத்தையும் பெறுவார்கள். வேலையில்லாத மேச ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்க இது மிகவும் சாதகமான நேரமாகும். குடும்ப உறவுகள் மேம்படும். பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களின் ஆதரவு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு பொருளாதார ரீதியாக லாபமும் தொழில் வளர்ச்சியும் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உடல்நிலை திருப்திகரமாக இருக்கும். துலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திர மாற்றம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அவர்கள் படிப்பில் உத்தியோகத்திலும் அற்புதமான சாதனைகளை படைக்க கூடிய காலமாக இது இருக்கும். இந்த காலகட்டத்தில் படிப்பு விஷயங்களில் இருந்த தடைகள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும்.
பள்ளி கல்லூரி மாணவர்கள் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று நினைத்ததை அடைவார்கள். வேலையில் அவர்களின் செயல்திறன் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தும். அவர்களின் கடின உழைப்புக்கு முக்கியமான பலன்கள் கிடைக்கும். பணப்பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மனைவியுடன் நெருக்கம் அதிகரிக்கும். இதுவரை அவர்கள் அடைந்த துன்பங்களுக்கு சனி பகவான் முற்றுப்புள்ளி வைப்பார். கும்பம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சனியின் இந்த நட்சத்திர மாற்றம் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். அவர்களின் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த கவலைகள் மற்றும் பதற்றம் நீங்கும். வாழ்க்கையில் இழந்த மகிழ்ச்சியும் அமைதியும் திரும்பும். நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டிருந்த பணிகள் மீண்டும் தொடங்கலாம். கடந்த காலகட்டத்தில் செயல்பட்ட முதலீட்டிலிருந்து நிதி பலன்கள் கிடைக்கும். பொருளாதார நிலையில் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படும். திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கையில் நெருக்கமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலில் மேலே இருக்கக்கூடிய ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.